அங்கரங்கள் துளைக்க செங்குருதி சுரக்க தொங்கி குருசில் மரித்தே. அங்கரங்கள் துளைக்க செங்குருதி சுரக்க தொங்கி குருசில் மரித்தே. உன் பங்கம் அனைத்தும் போக்கி தங்க அரண்மனையில் சிங்காசனத்தில் அமர்த்த. உன் பங்கம் அனைத்தும் போக்கி தங்க அரண்மனையில் சிங்காசனத்தில் அமர்த்த. மகனே, ஓ மகளே, உன் இதயத்தை தாராயோ, இப்போ தாராயோ, இப்போ தாராயோ.
ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் உன்னத நாமத்தில் உங்களை அன்புடன் வாழ்த்துகிறோம். பரிசுத்த வேதாகமத்தில் மத்தேயு எழுதின சுவிசேஷம் 11ஆம் அதிகாரம் 21, 22 வசனங்களில், கோராசினே உனக்கு ஐயோ, பெத்சாயிதாவே உனக்கு ஐயோ, உங்களில் செய்யப்பட்ட பலத்த செய்கைகள் தீருவிலும் சீதோனிலும் செய்யப்பட்டிருந்ததானால் அப்பொழுதே ரெட்டுடுத்தி சாம்பலில் உட்கார்ந்து மனந்திரும்பி இருப்பார்கள். நியாயத்தீர்ப்பு நாளிலே உங்களுக்கு நேரிடுவதை பார்க்கிலும் தீருவுக்கும் சீதோனுக்கும் நேரிடுவது இலகுவாய் இருக்கும் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன் என்று ஆண்டவர் இயேசு கிறிஸ்து கூறினதை வாசிக்கிறோம். தீரு, சீதோன் என்னும் இரண்டு நகரங்களும் ஆண்டவர் இயேசுவின் நாட்களில் துஷ்டத்தனத்திற்கும் அநியாயத்திற்கும் பெயர் பெற்ற நகரங்களாகும். அவைகள் தேவனின் கோபத்திற்கு பாத்திரமான நகரங்களாய் இருந்தன. தேவன் அந்த இரு நகரங்களையும் அழித்து போட்டார். ஆனால் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த இரண்டு நகரங்களை சுட்டிக்காட்டி கோராசின், பெத்சாயிதா பட்டணங்களை எச்சரிக்கிறார். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து கோராசின், பெத்சாயிதா பட்டணங்களில் பல அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்தார். இரட்சிப்பின் நற்செய்தியை அவர்களுக்கு அறிவித்தார். ஆனால் அந்த இரண்டு நகர மக்கள் மனம் திரும்பவில்லை. ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளவும் இல்லை. ஆனால் இவ்வாறு தீருவுக்கும் சீதோனுக்கும் வாய்ப்பு கொடுக்கப்பட்டிருந்தால் அவர்கள் உடனடியாக மனம் திரும்பி ஆண்டவரை ஏற்றுக்கொண்டிருப்பார்கள் என்கிறார். ரட்சிப்புக்காக அவரிடம் வந்திருப்பார்கள் என்கிறார். இன்று ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை குறித்து அறிவிக்கப்படும் போது சிலர் நம்பி விசுவாசித்து மனம் திரும்பி அவரை ஏற்றுக்கொண்டு ரட்சிப்பும் பாவ மன்னிப்பும் பெற்றுக்கொள்கிறார்கள். ஆனால் மற்றொரு சாரார் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை நிராகரிக்கிறார்கள். ஆகவே அவர்களின் தண்டனை நியாயத்தீர்ப்பின் நாளிலே தீரு, சீதோன் நாட்டினரின் தண்டனையை விட பன்மடங்கு அதிகமாக இருக்கும் என்று ஆண்டவர் எச்சரிக்கிறார். நீங்களும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில், அவரது பலிமரணத்தில், அவரது உயிர்த்தெழுதலில் விசுவாசம் வைத்து மன்னிப்படைந்து இந்த பயங்கர தண்டனையிலிருந்து தப்பித்து கொள்ள வேண்டும் என்பதே உங்களுக்காக நாங்கள் தேவனிடம் செய்யும் விண்ணப்பமாயிருக்கிறது. ஆமேன். நன்றி.